Coco shredder, coco shredder.
நிப்பாட்டுங்க. எங்க சார் நீங்க பாட்டுக்கு வண்டி உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
ஏமா நீ தான் முதல் 50 பேத்துக்கு என்ன, அதுக்கு தான் வந்தேன். இப்போ 2 நாள் ஆச்சு, புரியுதா இல்லையா?
சார் 2 நாள்ல 4 கடை ஏறி இறங்கி பார்த்துட்டு வரேன், பிரைஸ் கம்மியா செக் பண்ணிட்டு வரேன்னு போனீங்க, என்னாச்சு சார்?
ஏங்க 4 கம்பெனி இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற 400 கம்பெனி ஏறி இறங்கினாலும் உங்க MDM company மாதிரி இந்த கொக்கோ செட்டர் கிடைக்கவே கிடைக்காதுங்க. எனக்கு சீக்கிரம் புக் பண்ணி விடுங்க, அந்த 50 பேர் ஆஃபர் முடியறதுக்குள்ள.
Flashback.
Sir கொக்கோ ஷ்ரெட்டர்ல இருந்து நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பா நீங்க வருஷத்துக்கு 1.5 லட்சம் உங்களால மிச்சம் பண்ண முடியும் சார்.
அதுதாம்மா ஒன்னும் புரியாம வந்திருக்கிறேன், கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும்.
சார் பொறுமையா நான் சொல்றதை கேளுங்க. நான் சொன்னபடி நீங்க அந்த உர செலவு இது எல்லாத்தையுமே நீங்க கம்மி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வருஷத்துக்கு வந்து 1.5 லட்சம் பண்ண முடியும். இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா
என்னம்மா உர செலவு இந்த செலவுன்ட்டு 1.5 லட்சம் எல்லாம் செலவு பண்ண முடியாது.
கண்டிப்பா அப்படி பண்ணலாம் சார்.
எப்படி கண்டிப்பா கண்டிப்பான்ட்டு ரூபால 2 ரூபா இல்லைங்க, 1.5 லட்சம் ரூபா.
நாங்க சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்க ஃபர்ஸ்ட் மிஷினை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றோம் சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க சார். ஓகேங்களா?
கண்டிப்பா பண்ணி தரோம்.
சார் ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்திருக்காரு சார். இப்போ நம்ம புதுசா லான்ச் பண்ண அந்த கொக்கோ ஷ்ரெட்டருக்காக. அது புது மிஷின்றதுனால எங்களுக்கு ஒரு சில டேட்டாஸ் அவங்க கேட்கறத எங்களால ஹேண்டில் பண்ண முடியல. கொஞ்சம் சப்போர்ட் பண்ண முடியுமா சார்?
அப்படியா?
கொஞ்சம் வரீங்களா?
சரி, ஓகே, இமீடியட்டா வந்துடுறேம்மா.
Okay sir, thank you.
Sir வணக்கம்,
வணக்கம் சார், உங்களை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சொல்லுங்க சார்.
இல்ல நேத்து வீடியோ போட்டிருந்தீங்க, பார்த்தேங்க சார்.
கொக்கோ ஷ்ரெட்டர் வீடியோங்களா சார்?
ஆமா ஆமா, கொக்கோ சார் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
சரி சரிங்க சார். ஓகே
இப்போ சந்தேகம் இருக்கு, இவங்க கரெக்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார், இந்த ப்ராடக்ட் இப்போதான் வந்துச்சு, புதுசு, அதனால அவங்களுக்கு சில விஷயம் எல்லாம் தெரியாம இருந்திருக்கலாம். ஒரு 2 நாள் அவங்க எல்லாம் தெளிவாயிருவாங்க சார். வாங்க சார், மிஷின் இருக்கு, அங்க போய் பார்த்துட்டு நம்ம பேசிக்கலாம் சார்.
சரிங்க சார், ஓகே.
எல்லா டவுட்டையும் நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். வாங்க சார். நம்ம டெமோ எல்லாம் காமிச்சிட்டீங்களா சார்? டெமோ எல்லாம் பாத்துட்டீங்களா சார்? ஓகே
டெமோலாம் பார்த்தேங்க சார், ரொம்ப பிடிச்சிருக்கு மிஷினு.
ஓகே,
என்ன 25,000 கம்மியாகும்னு சொன்னீங்களே, அதுதான் நம்ப முடியல. நானும் பிடிஓ மல்ச்சரு இதெல்லாம் போட்டு பார்த்தேன், 25,000 ஆகுது. ஆனா இந்த மிஷினுக்கும் 5,000 6,000 தான் ஆகுனீங்க. அது எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இன்ஜின் கொடுத்துருக்கீங்க, பெட்ரோல் கொடுத்துருக்கீங்க, எப்படி பார்த்தாலும் இதுலயே வருங்களே காசு, எப்படி கட் பண்ண முடியும்? ஆள் கூலி இதெல்லாம் வருங்க. அதுதான் எனக்கு கணக்கிடிக்குது.
கண்டிப்பா நான் சொல்றேங்க சார். இப்ப டெமோ பாத்துட்டீங்க இல்லைங்களா?
பார்த்துட்டேன்,
ஒரு மட்டை இது வந்து எவ்வளவு செகண்ட்ஸ்ல அது வந்து வெட்டுதுங்க சார்?
ஒரு 5 செகண்ட்ல வெட்டிடுதுங்க. ஆனா
5 செகண்ட்ல வெட்டுது இல்லைங்களா? உங்களுக்கு எவ்வளவு மரம் இருக்குங்க சார்?
அது ஒரு 700 மரம் இருக்குங்க.
எத்தனை மட்டை வருதுங்க?
அது ஒரு மாசத்துக்கு ஒரு மட்டை, ஒரு 2 மட்டை ஆகும் ஒரு மரத்துக்கு. அப்படி கணக்கு போட்டா தெரியலீங்களே, கணக்கு போட்டு தான் பார்க்கணும்.
கணக்கு போடுங்க.
400 மட்டும் ஆகுது.
மாசத்துக்கு 1400, 6 மாசத்துக்கு எவ்வளவு வருதுன்னு கணக்கு போடுங்க.
8400 மட்டும் ஆகுது
8400 மட்டை சார் உங்களுக்கு 6 மாசத்துக்கு. நீங்க சொல்ற கால்குலேஷன் படி இது 5 செகண்ட்ல வெட்டுதுன்றீங்க. அப்ப இந்த 8400 மட்டைய 5 செகண்ட்ல வெட்டா மொத்தமா எத்தனை ஹவர்ஸ் ஆகும்னு கணக்கு பண்ணுங்க.
சார். ஒரு 16.2 ஆகுது.
ஓகே, அப்ப நம்ம ஒரு 12 மணி நேரம்னு ரவுண்டா வச்சுக்கலாம் சார். அப்ப 12 மணி நேரத்துல அதை வெட்டிரும். நீங்களும் டெமோ பாத்துட்டீங்க.
ஆமா,
ஆனா அதுல என்ன நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம்னா கண்டினியூஸா நம்ம கொடுக்கறதா பண்ணியிருக்கோம். அது பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தள்ளிட்டு போகணும், வைக்கணும், கொடுக்கணும். அப்ப அது பண்ணும்போது கிட்டத்தட்ட 24 மணி நேரம் நம்ம டைம்னு வச்சுக்கலாம். புரிஞ்சுக்கா? அப்ப 3 நாள் இதை வந்து நம்ம வெட்டணும், சரிங்களா? இப்ப இதை நீங்க தள்ளி பாருங்க சார், தள்ள முடியாது, தள்ளி பாருங்க. ஓகே, அப்ப ஒரு ஆள் இதை தள்ளிடலாங்களா?
ஈஸியா தள்ளிடலாம்.
ஓகே, டெமோ பாத்தீங்க இல்லையா?
ஒரு ஆள் மட்டை கொடுக்குற மாதிரி இருக்குங்களா?
ஆமா, ஒரு ஆளு தான் கொடுக்குறாங்க.
அப்போ ஒரு ஆள் தள்ளிட்டு போயிட்டு ஒரு ஆள் நம்ம கொடுத்துக்கலாம். அப்ப 3 நாள் அப்படின்னா இதை நீங்க பண்ணாம நம்ம கூலியாலே நம்ம வர சொன்னோம்னாலும் ஒரு 500 ரூபாய் கூலி அப்படின்னா 3 நாளைக்கு 1500 ரூபாய் ஆச்சுங்களா? ஓகேங்களா. நமக்கு ஓடுற டைம் பாத்தீங்கன்னா நம்ம 24 மணி நேரம் 3 நாள் யூஸ் பண்றோம். ஆனா ஓடுற டைம் 12 மணி நேரம் தான். கிட்டத்தட்ட 1 லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு அப்படிங்கும் போது லேபருக்கு 1500, பெட்ரோலுக்கு ஒரு 1700, உங்களுக்கு ஒரு 2500 2700 ரூபாயில இந்த வேலை முடிஞ்சிடும். வருஷத்துக்கு 2 டைம்னா 5000 ரூபாயில இதை முடிஞ்சிடும் இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார், நான் கூட நம்பலைங்க. ஆனா 5000 ரூபாயில இந்த மிஷின் ஓட்டிருந்தேன், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மிஷின் வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி வீட்டுல தோட்டத்துல நிறைய கட்டை இதெல்லாம் இருந்தது, மட்டையெல்லாம். நானும் எரிச்சிடலான்னு பார்த்தேன். நீங்க சொன்னீங்களா அதுல எரிச்சா மரத்துக்கு பாதிப்புன்னு, அப்புறம் அதையும் கை விட்டுட்டேங்க. அப்புறம் உங்க மிஷின் எல்லாரும் வந்து WoodChipper உட்சிப்பருங்கிறாங்க, ஏன் நீங்க மட்டும் கொக்கோ செட்டருங்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா சார், நம்ம வந்து இந்த மிஷினை வந்து லான்ச் பண்ணது எக்ஸ்க்ளூசிவா ஸ்பெசிபிக்கா தென்னந்தோப்பு வச்சிருக்கவங்களுக்கும் மட்டை இது பண்றதுக்கும் தான். ஓகேங்களா? இப்ப நீங்க இதை எடுத்துட்டு போறதுக்கான காரணம் என்னன்னா, அதை நல்லா வந்து வெட்டி போட்டு அதை மக்கணும் அப்படின்றதுக்காக. அப்ப சீக்கிரமா மக்கணும்னா வெட்டது வந்து ரொம்ப சின்ன அளவுல வந்தா தான் சீக்கிரம் மக்கும். ஆனா WoodChipper போடும்போது பெருசு பெருசா வரும். ஆனா நம்ம இதுல அளவு வந்து ரொம்ப சின்ன சின்னதா வர்றதுனால அது சீக்கிரமா மக்கி நம்ம வந்து பயனை கொடுக்கும் அப்படின்றது தான் சார் ரொம்ப பெரிய ஒரு வித்தியாசம். மாதிரி உங்களுக்கு வந்து இந்த தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு இத பர்பஸே என்ன அப்படின்னா மட்டைகளை வெட்டணும். அப்போ அடிமட்டையும் அதை வெட்டணும். ஆனா உங்களுக்கு மட்டை பாத்தீங்கன்னா சைஸ் ஒண்ணு சின்னதா இருக்கும், ஒண்ணு பெருசா இருக்கும். நல்லா அடிமட்டை பெருசா இருக்கும் போது அந்த உச்சிப்பருக்குள்ள போகாது.
ஆமாங்க, ஆமா.
அப்ப நீங்க தனியா வெட்டி ரெண்டா வெட்டி தான் உள்ள விடணும். ஆனா இதோட சைஸ் பாருங்க, ரொம்ப பெருசா இருக்கும்.
நானும் பாத்திருக்கேன்.
எவ்வளவு பெரிய மட்டையா இருந்தாலும் அடிமட்டை எவ்வளவு பெருசா இருந்தாலும் இதுல அழகா வந்து வெட்டிட முடியும். இந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ்ல தான் இதை நம்ம பண்ணதுனால இந்த கொக்கரோ ஷ்ரெட்டர் தான் தென்னந்தோப்புகளுக்கு ரொம்ப சரியா வந்து வரும்.
பெட்ரோல் சொல்றீங்க, 3 நாளைக்கு கணக்கு போட்டா 1200 ரூபா வருது. அது எனக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தியா தெரியுது. ஏதாவது மோட்டர் கீட்டர் ஏதாவது போட்டுட்டு ஈபில கனெக்ட் பண்ற மாதிரி இந்த மிஷின்ல பண்ண முடியுங்களா?
கண்டிப்பா பண்ணிக்கலாம் சார். நீங்க சொல்றது ரொம்பவே சரி. ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு இந்த இபி ஒயர் வந்து கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா எலக்ட்ரிக் மோட்டர் தான் நீங்க யூஸ் பண்ணணும். அதுதான் சீப்பஸ்ட். அதை விட ரொம்ப கம்மியான விலையில இந்த இன்ஜினை ஆப்ரேட் பண்ணவே முடியாது. அப்புறம் நமக்கு ஒயர் இல்ல, இபி கனெக்ஷன் வந்து கொடுக்க முடியாத இடங்களுக்கு மட்டும் பெட்ரோல் யூஸ் பண்ணுங்க சார். நம்ம வந்து இதை வேற யாரும் பண்றது இல்லை. ஆனா நம்ம வந்து இன்ஜினும் கொடுக்குறோம், மோட்டரும் கொடுக்குறோம். உங்களுக்கு இபி இருக்கு, ஒயர் இருக்குன்னா நீங்க மோட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்ஜின் யூஸ் பண்ணீங்க. இது கஸ்டமைஸ்டு டிசைன். நீங்க ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம் சார். ஜம்முன்னு வந்து 100 ரூபாய் செலவாகுதுன்னா மோட்டர் போடும்போது 20 ரூபாயில முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 80% சேவ் பண்ண முடியும்
அதான் அதுக்கு தான் கேட்டேங்க. எல்லாம் ஓகேங்க. நான் ஒரு கட்சி வாங்கினாலும் 4 கடை அலையிறவேன். இத்தனை ஆயிரம் போட்டு மிஷின் வாங்குறோம். ஒரு 4 கடை பார்த்துட்டு உங்க கடைக்கு வந்து கம்பெனிக்கு வந்து எடுத்து பாரு.
சார். தாராளமா நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க சார். நன்றி சார்.
சரிங்க சார், நன்றி சார்.